Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த கெட்டப்பை பார்த்தாலே தெரியுதுல இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து என்னோடய ஃபேஷியல் ஹேர் ரிமூவல் தான் நான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க என்னோடது. இன்றைக்குமே நான் அதை ரொட்டீன் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு என் ஃபேஸை நான் பேம்பர் பண்ணுறதே கிடையாது. அதனால சரி ஓகே இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். பயங்கர டயர்டாக தான் இருக்குது, ஆனாலும் சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் பார்லருக்கு. பார்லர் வந்து மூடி இருந்துச்சு. சரி ஓகே நம்மளே பண்ணிக்கலாமே, அதுக்கு எதுக்கு ஒரு 60 ருபீஸ் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து நார்மல் கேமராவில் எடுத்திருக்கேன் என்னோடய ஃபேஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரியலாக தெரியும். லைட்டு போட்டால் வந்து நிறைய வெளிச்சமாக ஆகிடுது, என்னோடய ஃபேஸில் என்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியல. அதனால் வந்து நான் நார்மல் கேமராவில் எடுத்திருக்கேன். வந்து ஃபேஷியல் ஹேர்லாம் பாருங்கள், இவ்வளோ ஹேர்ஸ்லாம் இருக்குது எனக்கு. ஓகேவா? இப்போ வந்து இதை வந்து நான் ரிமூவ் பண்ண போகிறேன் ஆஸ் யூஷுவல். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசர் தடவலாமா ஆயில் தடவலாம்? மாய்ஸ்சரைசரே தடவிக்கிறேன். மாய்ஸ்சரைசரை நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு, லைட் இல்லாமல் கொஞ்சம் பிரைட்னஸ் டல்லாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ரியல் ஃபேஸு, என்னோடய ரியல் கலர் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா வந்து பொய்யா வந்து ஒரு டோன்னு இல்லை பிரைட்டாக தெரியும். ஓகேவா? அப்படியே மண்டையாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நல்லா மாய்ஸ்சரைசர் தடவிக்கிட்டேன். நீங்கள் யாருன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்களா இது வரைக்கும்? ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப முடி வளருமா அப்படின்லாம் இல்லை, கரெக்டாக வளரும். எனக்கு வந்து இங்கே சுத்தமாக கண்ணு தெரியாது, நேர்லேயே கண்ணு தெரியாது, அதனால இதில் சுத்தமாக தெரியாது. ஸோ ஒன்று நான் இப்படி கண்ணாடி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து நான் எடுக்கிறேன். ஓகேவா? இவ்வளோ பார்த்தீங்களா? அதை டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். சார்ஜ் வந்து கம்மியாக இருக்குது செல்லில் வேறு. அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுக்கிறேன். ஓகேவா? ஒரு வைப்ஸை நல்லா இப்படி எடுத்துட்டு, குட்டி வைப்ஸ் தான் இது, ஆனால் சூப்பராக இருக்கும். ஃபோன் ஏதோ ஏறுது. ஓகே, இப்போ இவ்வளோ ஹேர்ஸ் இருக்குது. நான் ரொம்ப நாள் ஆச்சு பேம்பர் பண்ணியே. இன்னைக்கு வந்து நான் கண்டிப்பாக என்னோடய ஃபேஷியல் ரொட்டீன்லாம் நான் பண்ணியே தீரணும். ரொம்ப இவ்வளோ ஒஸ்ட்டாலாம் இருக்கவே மாட்டேன், பட் சம் இஷ்யூஸ்னால அப்படியே இருந்துட்டேன். எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வேணால் இருக்கட்டும், எப்படி வேணால் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா பிடிச்ச விஷயம் என்றைக்கா இருந்தாலும் கை கொடுக்கும். ஓகேவா? தெரியுதா?
ஸ்லாண்டிங்காக வச்சு தான் எடுக்கணும். கார்மேசி ஆர்டர் பண்ணி வாங்குங்க, சரியா? நார்மல் ரேசர் வாங்காதீங்க, ஏன்னா கொஞ்சம் காசு அதிகம்தான், இருந்தாலும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? இது கொஞ்சம் கீறிக்கிட்டேன், இது ஒரு கண்ணே தெரிய மாட்டேங்குது எனக்கு லைட் இல்லாமல். ஃபுல்லாக நான் வந்து ஃபேஸ் ரேசர் பண்ணிட்டு வரேன், ஓகேவா? நல்லா வந்து ஃபேஸ் வந்து நல்லா என்ன சொல்கிறது, ஒரு பிரைட்டன் ஆன மாதிரி இருக்குல்ல, எனக்கு உடனே அப்படி இருக்கும். கொஞ்சம் பொய் தான், ஆனால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகே, ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஐப்ரோ, இது வந்து சூப்பராகவே இருக்குங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது இந்த கார்மேசி ரேசர், ஓகேவா? நீங்கள் ஒரு வாட்டி அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இது வந்து நல்லா வைப் பண்ணி எடுத்துருங்க, ஓகேவா? ஏன்னா அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம க்ளீனாக வச்சுருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ 2 வாட்டி 3 வாட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு மேலெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, இதோட இது போயிடும். ஓகே, கொஞ்சம் ஃபேஸை பார்த்துக்கிறேன். ஓகே, ஓகே தான். ஏன்னா இன்னும் ஒரு வாட்டி கூட நான் வந்து ரேசர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக மாய்ஸ்சரைசர் தடவிக்கலாம். என்னோடய நைட் ரொட்டீன் தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன், ஓகேவா? நல்லா இப்படி நல்லா மாய்ஸ்சரைசர் தடவிக்கிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நான் ஐப்ரோ பண்ணி, நாளைக்கு வந்து நான் ஐப்ரோவே எடுத்துட போகிறேன். ஐப்ரோ எடுத்துட போகிறேன், ஐப்ரோ பண்ணிட போகிறேன். எவ்வளோ ஸ்மூத்தாக இது பாருங்கள், மாய்ஸ்சரைசர் தடவுன உடனே. ஓகே, சில பேருக்கு பயமாக இருக்கும் ஃபேஸில் போடுறதுக்கே, பழகிச்சுன்னா ஈஸி. ஓகே, சார்ஜ் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இது பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் வந்து ஐப்ரோ மட்டும் நாளைக்கு நான் பண்ணிட போகிறேன், ஓகேவா? அப்புறம் அவ்வளோதான், ரேசர் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஒரு மாஸ்க் போடுவேன்ல, அது போட போகிறேன். மாஸ்க் போட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட போகிறேன், அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. சும்மா ஃபேஷியல் ரேசர் தான் பண்ணேன். இதே வைப்ஸில் நான் தொடச்சி எடுத்துறேன். எப்படி இருக்கு பாருங்க. இப்படியே தொடச்சி எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம டெட் ஸ்கின் டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் அப்படியே பண்ணிடலாம், ஓகேவா? பண்ணணும்னு தோணுது எனக்கு. இந்த என்னோட moisturiser, sorry, scrub, always my favourite scrub. இதை எடுத்து கொஞ்சம் இப்படி எடுத்து இப்படி எடுத்து அண்ட் இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும். கொஞ்சம் உடஞ்சிட்ருக்கு. என் வீட்டுக்காரர் தான் இந்த மாதிரி வேலை பண்ணியிருப்பார். உடஞ்சிட்டு தெரியாத மாதிரி வச்சுட்டு இருக்காரு அப்படின்னாலே அவர் தான். ஓகே, இப்படிலாம் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு வைப் பண்ணிக்கோங்க, சரியா? உடஞ்சிட்ருக்கு ஃபுல்லாக. என் வீட்டுக்காரோட வேலை தான், ஓகேவா? நான் கொஞ்சம் இப்போ வந்து தண்ணி வைப் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறோம். ஃபுல்லாக தண்ணி வச்சு வைப் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்கு. உங்களோட இது வந்து எவ்வளோ பிஸி ஷெட்யூலாக இருந்தாலுமே பரவாயில்ல, கொஞ்சம் உங்கள் ஃபேஸ்க்கு வந்து கொஞ்சம் நீங்கள் கேர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் நேரம் வந்து கண்ணில் வைங்க. ஏன்னா நம்ம வந்து ஹீட்டு, நம்ம வந்து சீட்டு அந்த சேரில் உட்கார்றதும் ஹீட்டு, அப்புறம் நம்ம பாடி ஹீட்டாக இருக்கும், அண்டு அந்த லைட்டு எல்லாமே ஹீட் தான் நம்மளுக்கு, ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பாடியை வந்து கூலாக வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் வந்து பேம்பர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ் தான் நம்ம கூட ரொம்ப நாள் இருக்கும். மனுஷங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம உடம்பு தான் நம்ம கூட இருக்க போகுது. ஸோ நம்ம உடம்ப நம்ம வந்து கேர் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியுதா? நான் வந்து நல்லா இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் என் ஸ்கின்னுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. இது பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அந்த ஒரு ரேசர் பண்ணாதான், எனக்கு ஐப்ரோ ட்ரிம் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக ஐப்ரோ ட்ரிம் பண்ணிடுவேன். ட்ரிம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ இப்போயே வந்துடும். நெக்ஸ்ட்டு வீடியோ ட்ரிம் பண்ணுறதா இன்னொரு வீடியோவில் காட்டுறேன், ஓகேவா? லிப் ஸ்க்ரப் வந்து இப்போ பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்து இப்போ டைம் இல்லை, எனக்கு சமைக்கணும். ஸோ அப்படியே இந்த ஒரு வீடியோவே போதும். நான் வந்து நாளைக்கு வீடியோஸ் எடுக்கிறேன். இதுதான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான். இப்போ வந்து நான் வந்து நல்லாவே இதை வந்து ஊற வச்சுட்டேன், ஓகேவா? நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கழிச்சு நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். வாஷ் பண்ணோன்னா அழகாக ஷைனாக ஆகிடும். எனக்கே ரொம்ப பிடிச்சிரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தான் அழகு. ஸோ உங்கள் ஃபேஸை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அது நம்ம வந்து அழகாக்கல, நம்மளை வந்து தேவையில்லாததெல்லாம் நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம், வெளியே போகிறோம் வரோம், நம்மளோட ஸ்கின்ஸில் வந்து இந்த போர்ஸ்லாம் வந்து டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் வந்து போய் அப்சர்வ் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது அது எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அந்த ஆயிலு அந்த இது எல்லாமே எக்ஸஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு நம்ம ஸ்கின் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். இவ்வளோதான். இது வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்னொன்று, அந்த ப்ரெக்னன்சி வீடியோ நான் போட்டேன், ஃபுல்லாகவே பார்க்காம நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா சொல்லலைன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பேபி இல்லைன்னு கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, இதுவும் கடந்து போகும்ல, பார்த்துக்கலாம். இன்னொன்று அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ தான் சொல்கிறேன். ஓகேவா? Bye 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 bye. Face wash பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து யூஸ் பண்ணது வந்து என்னென்ன யூஸ் பண்ணேன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து கார்மேசி ரேசரு அண்டு மாய்ஸ்சரைசர் வந்து பாண்ட்ஸு, இந்த பாண்ட்ஸ் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து லக்ஷ்மி கிருஷ்ணா நேச்சுரல்ஸோட glowing scrub, remove dead cell skins and improve skin structure. இதுதான் இந்த சாண்டல்வுட், ரெட் சாண்டல்வுட் ஸ்க்ரப் தான் நான் யூஸ் பண்ணேன். My favourite. ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காது. ஏன்னா அந்த ஊதுபத்தியில் அந்த ஊதுபத்தி ஸ்மெல் வரும், சில பேருக்கு அது பிடிக்காதுன்றதால அது வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. எனி ஸ்க்ரப் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பை.